வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. ஸோ நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். டுவெண்ட்டி ஃபோர்த் மே ஃப்ரைடே அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அமெரிக்கா நேற்று ஏறிச்சு. நம்ம கூடிய இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு point Nifty up, bank Nifty இரநூத்தி முப்பது பாயிண்ட் அப்பு. கோல்டு கம்பேக் பண்ணிடுச்சு. Six thousand seven thirty, six thousand seven ஹண்ட்ரடுக்கும் six thousand nine ஹண்ட்ரடுக்கும் நடுவில் கொஞ்ச நாளைக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது இறங்கினாலே சைனாக்காரன் வந்து வாங்கிட்டு இருக்கிறான். அதுக்குள்ளே நேற்று பிஸ்னஸ் லைனில் கோல்டு கிராஷஸ் அப்படிங்கிறான். என்னடா இது மதுரைக்கு வந்த சோதனை? கிராம் நூறுரூவா விழுந்துடுச்சுன்னா கோல்டு கிராஷஸாக? ஏற்றி விட்டது மூவாயிரரூவா, இறக்கினது நூறுரூவா, கேட்டால் கோல்டு கிராஷஸ். அக்ஷய திருத்தின்னு வரதான் மே பத்தாம் தேதி. வாங்கணுன்னா கன்சிடர் பண்ணணுன்னா கோல்டை கன்சிடர் பண்ணிக்கங்க. இப்போ இல்லாட்டாலும் ஒன்றரை வருஷத்தில் அது எட்டாயிரத்தை தாண்டிடும். அதுக்கு ஓகேன்னா கன்சிடர் பண்ணுங்க. இது அட்சய திருத்தினால கிடையாது. அமெரிக்கா வேர்ல்டு யூஎஸ் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் சொல்கிறேன். டெஸ்லா கியூ ஒன் ரிசல்ட்ஸ் வந்து வந்துருச்சு. Net profit fifty five percent drop, one point one three billion தான் டோட்டல் ப்ராஃபிட்டு. ரெவென்யூ ஒம்பது பர்சன்ட் விழுந்திருக்கு. ஷேர்ஸ் வந்து ஏற்றிருக்காங்க. ஏன்னா என்ன சொல்லிட்டான்னா நியூ அஃபோர்டபிலிட்டி பிளான் அப்படின்னு சொல்லி சீப் கார் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் டைமு டேட்டு எல்லாம் ஒன்றுமே சொல்லலை. அதுக்கப்புறமா இப்போ என்னடா நியூஸுன்னா, இப்போ இருக்கிற ந ஏன்டா இப்படி ப்ராஃபிட் பண்ணிங்கன்னா நிறைய பேரை வேலையை விட்டு தூக்கிட்டானா அங்கேயே. இப்போ என்ன சொல்கிறான், மெக்சிகோ இந்தியா பிளானை பற்றி வாயே திறக்கலை, இந்தியா விசிட்டு இப்போதைக்கு வரல. இப்போ என்ன சொல்கிறாரு, எங்கள் பிளான்ட்லேயே நிறைய ப்ரொடக்ஷன் இடம் காலியாக இருக்குது, அங்கேயே நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ண போகிறோம், நாங்கள் வந்து இன்னும் சீப்பர் கார்ஸு பண்ணலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் பாவம் கஷ்டப்பட்டு காலில் விழுந்து கையில் விழுந்து கெஞ்சி பியூஷ் கோயல் போய் கெஞ்சி அந்த பூத்தாண்டி பூத்தாண்டின்னு ஒரு பாட்டு வர மாதிரி, குழவனுக்கு வேண்டின்னு ஒரு பாட்டு வர மாதிரி போய் வரன் பெற்றுன்னு வந்தால் இப்போ இந்தியாவுக்கு வரலன்ட்டார் அவர். இதனால் நம்ம டாட்டாவுக்கு தான் பெனிஃபிட்டு, டாட்டா ஜெயலருக்கு ஒரே பெனிஃபிட்டு. அடுத்தது ஆப்பிளும் இதே ப்ராப்ளமு. சைனாவும் அமெரிக்காவும் போட்ட குஸ்தியில் அமெரிக்காவில் சை ஆப்பிள் ஃபோன்ஸ் சைனாவில் டுவெண்ட்டி பர்சன்ட் கீழே வந்துடுச்சு. அது வந்து எல்லாமே ஹுவாய் பெனிஃபிட் போயிருக்கு. அதனால் பொத்துன்னு ஆப்பிள் ஸ்டாக் விழும். விழ விழ பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம வந்து டைரெக்டாக வாங்குறதுக்கு பதிலாக இது மூலமாக வாங்கிடலாம். எது மூலமாக? பெர்க்ஷயர் கிளாஸ் பி வச்சுருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது கிடைக்கும். ஓப்போவும் ஜியோமியும் கூட ஷேர்ஸை ஏற்றி இப்போ அவங்க மார்க்கெட் ஷேரை ஏற்றிருக்காங்க. ஓவராலாக ஆப்பிள் வந்து கொஞ்சம் கட்டத்தில் இருக்குது. இதுதான் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் நியூஸு. நேற்று யூஎஸ் அண்ட் அமெரிக்கன் ஸ்டாக்கெல்லாம் ஏறிச்சு. டாலர் ஸ்ட்ரென்த் ஆகிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாங்கன்னா, யூஎஸ் டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு காரணம் இப்போதைக்கு ரேட் கட் வராது, ரேட் கட் வரலைன்னா அமெரிக்கன் டாலர் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது செய்தி. அதனால் ஸ்டாக்கு வந்து மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்கும். டெஸ்லா ரிசல்ட்ஸு டிசப்பாயிண்டிங்கு. மீதி மேக்னிஃபிசன்ட் செவன் வரும். அதை வச்சு தான் short term direction of the market determine ஆகும். அதனால் இப்போதைக்கு தங்கத்தை நீங்கள் வாங்கிக்கிறதுக்கு நல்ல டைமு. அடுத்தது ப்ளூம்பர்கில் ஒரு ரிப்போர்ட் வந்திருக்குது. ஹிந்துஸ்தான் யூனிலிவரோட ஷேர்ஸை எஃப்ஐ எஃபிஐஸ் பயங்கரமாக விற்கிறாங்களாம். லெஃப்ட் அண்ட் ரைட் விற்றுட்டே இருக்கிறாங்களாம். இந்த விற்றது ஸ்டாக்கை வந்து லோக்கல் ஆளுங்க தான் வாங்கிக்கிறாங்க. இப்போ ஒரு ஃபோர் இயர் லோ கிட்ட போயிடுச்சான் அப்படிங்கிறாங்க. ஃபோர் லாஸ்ட் இயர் டு இந்த இயர் ஃபிஃப்டீன் பர்சன்ட் கரெக்ஷனாக. அதுக்கப்புறமா வந்து twelve point seven percent of the fund தான் எஃப்ஐஐஸ்ட்டு இருக்கான். இப்போது இன்னும் விற்கிறாங்க. இன்னும் வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தி. அதனால் தயவுசெய்து பக்கத்தில் போகாதீங்க. நாங்கள் இந்த ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி தான் பேரண்ட்டு யூனிலிவர் கம்பெனியை வாங்கிட்டு இருக்கிறோம். அதனால் யூனிலி உங்களுக்கு ஆசையாக இருந்தால் யூனிலிவர் வாங்கிக்கோங்க. இதை வெல் லெஃப்ட் விட்ருக்கங்கிறது என்னோடய ஐடியா. அதனால் forty six times forward earnings. இந்த ஃபார்வர்டு ஏர்னிங்ஸ்லாம் நம்பிக்கை வைக்காதீங்க. நியர்லி ஃபிஃப்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்குது. அது இருபத்தஞ்சி டைம் ஏர்னிங் வந்தால் பார்க்கலாம். ஐடிசி வந்து இப்போதைக்கு twenty seven times earnings, far cheaper, bigger and better company. அதனால் இந்தியாவில் வாங்கணுன்னா ஐடிசி, வெளிநாட்டில் இதை பார்க்கலாம், கன்சிடர் பண்ணலாம். உங்கள் ஆளுங்களை கரெக்டான அட்வைசரை பார்த்து ரிசர்ச் கேட்டு யூனிலிவர் வாங்குங்க யூஎஸில். டாடா கன்சியூமர் வந்து சேல்ஸு வந்து நைன்டீன் பர்சன்ட் பொத்துன்னு கவுந்துருச்சு. ப்ராஃபிட் டுவெண்ட்டி டூ பர்சன்ட் கவுந்து டூ சிக்ஸ்டி செவன் க்ரோர்ஸ் ஆகிடுச்சு. டேர்ன் ஓவரே எட்டரை percent down. Year on year இது போயிடுச்சு. டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூ பர்சன்ட்டு. அப்படின்னா ஏழு ரூபா எழுபது காசு கிடைக்கும். நம்ம thanks அப்படின்னு சொல்லி செவன் செவன்ட்டி வாங்கி பேக்கெட்டில் போட்டுப்போம். நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கியிருக்கிறோம். பட் இது வந்து ஒரே Bad news. But இந்தியாவோட ஃபுட் பிஸ்னஸ் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் க்ரோ ஆச்சு. இந்த சால்ட்டோட போர்ட்ஃபோலியோவில் வேல்யூ ஆடட் சால்ட்டோட portfolio thirty four percent growth ஆயிடுச்சு. டாட்டா சம்பன் அப்படிங்கிறது ஃபார்ட்டி டூ பர்சன்ட் க்ரோ ஆச்சு. நொரிஷ் நொரிஷ்கோ அப்படின்னு ஜூஸ் கம்பெனி வந்து அவங்க ஜூஸ் பண்ணுறது விற்றுன்னு இருந்தாங்க. இப்போ பெப்சியா ஷேர் ஹோல்டிங் வாங்கிட்டாங்க. ரெடி டு ட்ரிங்க் அது அது பதிமூணு பர்சன்ட் க்ரோ ஆகிருக்கு. டாடா ஸ்டார்பக்ஸ் வந்து தொண்ணூற்றி அஞ்சு புது ஸ்டோர் திறந்துருக்காங்க இந்த குவார்ட்டரில். டோட்டல் நம்பர் ஆஃப் சே இது ஷாப்ஸ் வந்து ஃபோர் டுவெண்ட்டி ஒன்று, அறுபத்தோரு சிட்டி. இந்த கம்பெனி வந்து இந்த வருஷம் பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி ஆறு கோடி டேர்ன் ஓவர் பண்ணியிருக்காங்க டொமஸ்டிக் அண்ட் இன்டர்நேஷ்னலில். இன்றைக்கி ஸ்டாக் நாலு பர்சன்ட் விழுந்திருக்கு. ஓடி போய் வாங்காதீங்க. இது இன்னும் வைர ஊசி தான், வைர ஊசி, வைர ஊசி. அடுத்தது என்ன நியூஸ்னால், இந்த ஃபண்ட் மேனேஜர்லாம் எவன்லாம் பப்ளிக் செக்டர் பேங்க்கை வாங்கினாங்களோ அவங்க டப்புன்னு அதை விற்றுட்டு ப்ரைவேட் செக்டர் பேங்க் பின்னாடி போயிட்டான். கேட்டால் அங்கே பெட்டர் வேல்யூங்கிறான். அடுத்தது பப்ளிக் செக்டர் பேங்க்கோட வேல்யூஸ் எல்லாம் பீக் ஆகிடுச்சுன்ட்டாங்க. மார்ச்சில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி பப்ளிக் செக்டர் பேங்க்கை விற்றுட்டு four thousand nine hundred crores private sector பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மூணு குவார்ட்டராக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து பப்ளிக் செக்டர் பேங்க்கை விற்றுக்கிட்டே இருக்காங்க. ஹாப்பியாக நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸுக்கு இது பெரிய ப்ராப்ளமாக போய் முடியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஜைடஸ் வெல் லைஃப் சயின்சஸ் பற்றி ஒரு நியூஸு. அவங்களுக்கு ஒரு எட்டு பத்தோ அப்சர்வேஷன் எஃப்டிஏலேன்னு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி மார்க்கெட்டு பத்துன்னு பத்து நாலு பர்சன்ட் அடிச்சிட்டாங்க. ஈவன் பத்து நாலு பர்சன்ட் அடித்தா கூட வேல்யூ ரொம்ப காஸ்ட்லி. அதனால இருபத்தெட்டு டைம்ஸ் ஏர்னிங்ஸ். ஃபார்மா வாங்கணுன்னா நாட்கோ இல்லாட்டா டாக்டர் ரெட்டி கன்சிடர் பண்ணுங்கள். மற்றபடி மற்றதுக்கு வெயிட் பண்ணுங்கள். முகேஷ் அம்பானி புதுசாக திடுக்கிடும் தகவல் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அவர் கேம்பாவில் சக்ஸஸ்ஃபுல்லான டான்ஸில் இன்றைக்கி வந்து கேம்பா சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணிட்டாரு. இப்போ என்ன சொல்கிறாரு, நாங்கள் ஏன் மற்றவங்க வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, கிரிண்டி மிக்ஸி, கிரைண்டர் மிக்சிலாம் விற்கணும், நாங்கள் புது பிராண்ட் ஒன்று ஆரம்பிக்கிறோம், மேட் இன் இந்தியா, அது பேர் விர் அப்படின்னு வைப்போம், அதாவது டபிள்யூஒய்இசட்ஆர் அதுதான் பேர். அது எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணால் நான் விர்ருன்னு பண்ணுறேன், மற்றவங்கெல்லாம் எப்படின்னு சொல்கிறாங்கன்னு. இதை இவங்க மேனுஃபேக்சர் பண்ண மாட்டாங்க. டிக்சன் எலக்ட்ரானிக்ஸையும் ஒனிடாட்டையும் சப்கான்ட்ராக்ட் பண்ணி அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. விசிர் வந்து ஆல்ரெடி ஏர் கூலர்ஸ் இருக்குது. அவங்க வந்து television, washing machine, refrigerator, air conditioner, small Small appliances and light bulb. Basically Philips மாதிரி ஒரு கம்பெனியோட கம்பீட் பண்ணுறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ரிலையன்ஸ் டிஜிட்டல் ஸ்டோர்ஸ் நிறைய இருக்குது, ரிலையன்ஸ் டிஜிட்டல் ஸ்டோர்ஸில் வாங்குகிறோம், விற்போம், அதே மாதிரி அமேசான், ஃப்ளிப்கார்ட், ஜியோ மார்ட்லேயும் விற்போம் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டிவி மேனுஃபேக்சரர்ஸுக்கு, எலக்ட்ரானிக்ஸ் குட் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களுக்கு ஒரு சீரியஸான கா காம்படிஷனாக இருக்குது. அந்த எஃப்எம்சிஜி வந்து ஒன் இயர் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ் மூவாயிரம் கோடி. அது Campa Cola and Independence strong traction and customer acceptance. இந்த கம்பெனி வந்து இப்போ ஒரு லோக்கலைஸ் சப்ளை செயின் ரெடி பண்ணி ஈஸியாக மார்க்கெட்டுக்கு கொண்டு வரேங்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ரிலையன்ஸில் ரெண்டு ப்ராப்ளமு. ஒன்று, கடன் ஏறிட்டே போயிட்டுருக்கு, நெட் டெட் ஜீரோ ஆக்கிறேன்னாரு, அதை பற்றி இப்போ பேச மாட்டேங்கிறாரு. இன்னொரு சைடு சேல்ஸு ஸ்லோ ஆகிட்டே இருக்குது, அதனால டென்ஷன் வந்து ஏறுது. அதனால் ஃப்ரெஷ் அடிஷன் ஆஃப் ஸ்டாக்ஸு வேண்டாம் அப்படின்னு என்னோடய கருத்து. அமர் ராஜா வந்து க்ரீன் கோ அப்படிங்கிற கம்பெனியோட செவன் ஹண்ட்ரட் மெகாவாட் சோலார் பிளான்ட்டுக்கு ஆர்டர் எடுத்திருக்காங்க. அமர் ராஜா இன்ஃப்ரா ப்ரைவேட் லிமிடெடுங்கிற company part of the one point seven five billion dollar Amara Raja group. இவங்க வந்து கர்னூல் டிஸ்ட்ரிக்டில் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு ஏக்கரில் கட்டுறாங்க. அவங்க வந்து அவங்களோட largest solar project till date. இதில் நம்மளுக்கு என்னென்னா, நம்ம இந்த ஸ்டாக்கை ஐநூற்றி ஐம்பதுலேருந்து அறநூறுவாக்குள்ளே கன்சிடர் பண்ண சொன்னோம். இன்றைக்கி ஆயிரத்தி இரநூறுவா கிட்டே இருக்குது, மேலே ஏறிக்கிட்டே இருக்குது. அதனால் இதை டெஃபினட்டாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வொலட்டாலிட்டி இந்தியா. இந்தியாவோட விக்ஸு டப்புன்னு குறைஞ்சிருச்சு. நியர்லி ஃபைவ் இயர் லோ கிட்ட நேற்று போச்சு. சடனாக ட்ரேடிங் நடக்கும்போது கீழே விழுந்தது. யாராலையும் என்னன்னு சொல்ல முடியல. அதுக்கப்புறம் போக போக தான் தெரியும். பட்டு விக்ஸு நேற்று கிராக் ஆச்சு. இன்றைக்கி இவ்வளோ தான் நியூஸு. டெஸ்லாவில் ஆரம்பித்து விக்ஸில் முடித்தோம். நடுவில் அம்பானியை வந்து பார்த்தோம். கோல்டு விலை இறங்கின விலை கொஞ்சம் பவுன்ஸ் ஆகிருக்கு, சின்ன பவுன்ஸு. இது டெட் கேட் பவுன்ஸு. இன்னும் எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்ப்போம். இந்த பாட்காஸ்ட்டை நீங்கள் பார்த்தீங்க. இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ அனுப்பிச்சா அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.